இன்னும் உயிருடன் இருக்கிற உலகின் ஐந்து பண்டைய நாய் ஜாதிகள். ஹே காய்ஸ், நம்ம எல்லாருக்கும் டாக்ஸ் பார்த்தா பிடிக்கும். ஆனா ஒரு ஃபன் ஃபேக்ட் தெரியுமா? சில நாய் ஜாதிகள் லிட்ரலி ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே இருந்துச்சு. இப்பவும் அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க. சரி வாங்க, உலகின் ஐந்து பண்டைய நாய் ஜாதிகள் யார் யாருன்னு பாப்போம். நம்பர் ஃபைவ், chow chow. சீனாவை சேர்ந்த ஒரு ராயல் டாக். இத பார்த்தா சிங்க மாதிரியும் இருக்கும். Soft fur but serious face. Two thousand இயர்ஸ்க்கும் மேல பழமையா இருக்கிற பிரீட். ஏன்ஷியன்ட் சைனீஸ் எம்பரர்ஸ் இத கம்பேனியனா வைத்திருக்காங்க. இவங்க நாக்கு ப்ளூ பிளாக் கலர்ல இருக்கும். That's super rare. Looks cuddly but actually very independent and bold. Number four, Tibetan Mastiff. இது லிட்ரலி ஒரு மவுண்டன் பீஸ்ட் மாதிரி தான். டிபெட்ல மங்க்ஸ், நோமேட்ஸ் எல்லாம் இந்த நாய கார்டியனா வைத்தாங்க. த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் ஹிஸ்டரிய வைத்த breed. Huge size, thick fur and a loud bark. Snow leopard கூட பயந்த பிரீட். காமா இருப்பாங்க, ஆனா டேஞ்சர் வந்தா லைட்னிங் ஸ்பீட்ல ரியாக்ட் பண்ணுவாங்க. நம்பர் த்ரீ, basenji. ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த சூப்பர் யூனிக் டாக். இதுக்கு ஸ்பெஷல் நேம் இருக்கு, த பார்க்லெஸ் டாக். பார்க் பண்ணவே மாட்டாதா? இல்ல, இது யோடல் மாதிரி ஒரு சவுண்டு தான் பண்ணும். ஏன்ஷியன்ட் ஈஜிப்ட் பெயிண்டிங்ல கூட இந்த பிரீட் இருக்கேன்னு நம்புறாங்க. Smart, clean and behaves like a cat sometimes. Number two, Afghan Hound. அது ஒரு வாக்கிங் ஃபேஷன் மாடல் மாதிரி தான். ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த இந்த dog four thousand years history வைத்திருக்கிறது. அழகு, elegance and unbelievable speed. Ancient kings கூட இத ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணிருப்பாங்க. Its long silky coat, wow, very stylish and royal looking. Number one, இப்போ நம்ம லிஸ்ட்ல நம்பர் ஒன், சலுக்கி. இதுதான் world's oldest dog breed, over five thousand years history. Ancient ஈஜிப்ட்ல Pharaohs கூட இந்த டாகுக்கு ராயல் பரியல்ஸ் கொடுத்த ஹிஸ்டரி இருக்கு. Slim body, long legs, super fast and graceful. Even today, Saluki looks almost same like ancient times. It's not just a dog, it's literally a living piece of history. இப்ப நீங்க பார்த்த பிரீட்ஸ் எல்லாமே நார்மல் டாக்ஸ் இல்ல, ஹிஸ்டரிய அழகா சுமந்து கொண்டு வந்திருக்கிற லிவிங் லெஜெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டாக் லவர் நண்பர்களுடன் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Until then, love your pets and respect their history too.